ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றில் கேட்கப்பட்ட தமிழ் வினாக்கள். கங்கா நதியும் கடாரமும் கைக்கொண்டு கங்காக பரிபுரிந்த புரிபரந்த கற்பம் என்று பாடியவர் ஒட்டக்கூத்தர். கங்கா நதியும் கடாரமும் கைக்கொண்டு கங்காக புரிபரந்த கற்பம் என்று பாடியவர் ஒட்டக்கூத்தர். பேரபிள் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் உவமை. மனிதன் எப்போதும் உண்மையையே உரைக்கின்றான். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி உவமையணி. கூற்று: இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை தமிழிலேயே அமைந்துள்ளன. காரணம்: தமிழர்கள் மட்டுமே கல்வெட்டினை பொறித்து வைத்தனர். கூற்று சரி, காரணம் தவறு. தொல்காப்பியத்தின் ஒவ்வொரு அதிகாரத்திலும் டேஷ் இயல்கள் உள்ளடங்கியுள்ளது. ஒன்பது இயல்கள். கூற்று ஒன்று, உயிரெழுத்துகள் பனிரெண்டும் மொழிக்கு முதலில் வரும். கூற்று இரண்டு, மெய்யெழுத்துகள் பதினெட்டும் மொழிக்கு முதலில் வராது. கூற்று ஒன்றும் இரண்டும் சரி. பூம்புனல் ஆறு வையை. கற்பத்தரு என்று அழைக்கப்படுவது பனைமரம். படையெடுத்து வரும் பகைவன் மீது மறைந்து நின்று அம்பு எய்தும் நிலையங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஞாயில்கள் என்று அழைக்கப்பட்டன. உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலையின் பெயர் கூவல். பொருத்துக. நெகிழி, மதலை, சென்னி, அழுவம். உச்சி, கடல், தூண், தீச்சுடர். நெ நெகிழி அப்படின்னா தீச்சுடர், மதலை தூண், சென்னி உச்சி, அழுவம் கடல். Option C. நன்னெறியின் ஆசிரியர் பெயர் யாது? சிவப்பிரகாச சுவாமிகள். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை மணிவகை. தவறான சொல்லை வட்டமிடுக. கண்டான், வென்றான், நண்டு, வண்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. வென்றான்ன்றது தவறாக இருக்குது. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு எனும் பாடலடி இடம்பெற்ற நூல் மூதுரை.
தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் மதுரை. கீழ்கண்ட மெய்யெழுத்துக்களுள் இணை எழுத்து அல்லாத இணை எது? இர் இர். யாகாவாராயினும் என தொடங்கும் குறட்பா இடம்பெற்றுள்ள அதிகாரம் அடக்கமுடைமை. ஒகேனக்கல் என்ற சொல்லின் பொருள் புகைப்பாறை. உழவு தொழிலே உலகத்தின் அச்சாணி. முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. கல்வியே தெய்வம் எனும் பாடலின் ஆசிரியர் பாரதி சுகுமாரன். அணி என்பது காரண பொது பெயர். மீ. இராசேந்திரன் இயற்றாத நூல் வாள் அப்படின்ற நூல் அவர் இயற்றலை. அப்போது ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும் இதெல்லாம் அவர் இயற்றிய நூல்கள். வாள் என்பது அவர் இயற்றாத நூல். அறிக அறிவியல் எனும் இதழை நடத்தியவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். வேற்றுமை கொண்டு ஆடா மெய்ம்மையும் இம்மூன்றும் சாற்றுங்கால் சாலத் தலை. இந்த பாடல் வரியில் உடல் உள்ள சாற்றுங்கால் சொல்லின் பொருள் கூறுமிடத்து. அறநெறி கருத்துக்களை கொண்டு வெண்பா வடிவில் இயற்றப்பெற்ற நூல் அறநெறிச்சாரம். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்று மொழிந்தவர் திருமூலர். காற்சிலம்பு இந்த சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கால் கூட்டல் சிலம்பு. தேரூர் என்ற ஊரில் பிறந்த கவிஞர் தேசிக விநாயகம். நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் என்று கூறும் நூல் தொல்காப்பியம். பேப்பர் டூவிலையும் இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. தேவநேய பாவாணரின் சிறப்பு பெயர் மொழி ஞாயிறு. பலவகை கப்பல்களின் பெயர்களை குறிப்பிடும் நூல் சேந்தன் திவாகரம். கைதொழுது என்பது மூன்றாம் வேற்றுமை தொகை. காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் உணர்த்தி வரும் எச்சம் குறிப்பு வினையெச்சம். பொருத்தமான விடையை தேர்க. சிங்காரம், தாரம், காலன், விக்கினம். மனைவி, யமன், அழகு, இடர். சிங்காரம் அழகு, தாரம் மனைவி, காலன் யமன், விக்கினம் இடர்.
தென்மதுரையில் அமைந்திருந்த சங்கம் முதற்சங்கம். முருகன் படித்தான், படம் வரைந்தான் தொடர்களில் முறையே எழுவாய் உள்ளது, செயப்படுபொருள் உள்ளது. பனை உழவாரன் என்ற பெயரால் குறிக்கப்படுவது ஒரு வகை பறவை. மழைக்காலமும் குயிலோசையும் என்ற நூலின் ஆசிரியர் மா. கிருஷ்ணன். மழைக்காலமும் குயிலோசையும் என்ற நூலின் ஆசிரியர் மா. கிருஷ்ணன். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எட்டு தளங்களில் தமிழ் நூல்கள் உள்ள தளம் இரண்டாவது தளம். இதுவும் வந்து முன்னாடியே பொறுத்துகளை கேட்டிருந்தாங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் தன் வேலைக்காரனிடம் எதை வளர்க்க விரும்பினார்? பொறுப்பை வளர்க்க விரும்பினார். சிலப்பதிகாரத்திற்கு பின் தோன்றிய இசை நாடகமாக கூறப்படுவது விதியோ வீணையோ. படைக்கலன்கள் ஏதுமின்றி இருவர் போரிடும் விளையாட்டு மற்போர். ஐ என்னும் நெடில் எழுத்துக்குரிய இணை எழுத்து இ. பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை. ஓர் எழுவாய் பல பயனிலைகளை பெற்று வரும்போது ஒவ்வொரு பயனிலையின் இறுதியிலும் குறிக்கப்படுவது அரைப்புள்ளி. சோகாப்பர் இச்சொல்லின் பொருள் துன்பப்படுபவர். மகிழ்ச்சி, அறிஞன் இப்பகுபதங்களின் இடைநிலைகள் இச், இஞ். அனுமதி என்ற சொல்லின் பொருள் இசைவு. வல்லார் இலக்கணக் குறிப்பு தருக. வினையால் அணையும் பெயர். காந்தியடிகளை கவர்ந்த நூல் திருக்குறள். மான என்பது உவம உருபு. ஒரு பைசா தமிழன் எனும் வார இதழை எந்த விலையில் அயோத்திதாசர் தொடங்கினார்? காலணா விலையில். இந்த ஒரு பைசா தமிழன் சார்ந்து இதோட ரெண்டாவது கேள்வி. விவாக விளக்கம் எனும் நூலை எழுதியவர் அயோத்திதாச பண்டிதர்.
உழவும் தொழிலும் ஓங்கவே உற்ற துணை மழை. கீழ்க்காணும் மரபுத் தொடர்கள் உணர்த்தும் பொருள் அறிக. கானல் நீர், ஆகாயத் தாமரை. கானல் நீர் கிடைக்காத ஒன்று. ஆகாயத் தாமரை இல்லாத ஒன்று. வேலு நாச்சியார் டேஷ் என்ற வீரமங்கைக்கு நடுகல் அமைத்து வணங்கினார். உமையாள். போர் முனையில் ஆயிரம் யானைகளைக் கொன்று வெற்றி கொண்டவரை புகழ்ந்து பாடுவது பரணி.